Hello friends, welcome to Prici Arts. இன்றைக்கி வந்து நம்ம காலிஃப்ளவர் பகோடா எப்படி செய்யலான்னு பார்க்க போகிறோம். நம்ம ஈவினிங் நேரத்தில் பசங்களுக்கு ஸ்நாக்ஸ் என்ன கொடுக்கணும்னு நினைக்கும் போது இதை செஞ்சு கொடுத்தா பசங்க நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம்.
நம்ம வந்து இப்போ காலிஃப்ளவர் பகோடா செய்கிறதுக்கு நம்ம காலிஃப்ளவரை இந்த அளவுக்கு நம்ம கட் பண்ணி வச்சுருக்கணும். இப்போ நம்ம அடுப்பை ஆன் பண்ணி அதில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி அதில் கொஞ்சம் மஞ்சள்தூள் போட்டுக்கலாம். இது கொஞ்சம் கொதிக்கும் போது நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற காலிஃப்ளவர் காலிஃப்ளவரை வந்து இதில் போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் போட்டு எடுக்கணும். ஏன்னா காலிஃப்ளவரை பூச்சி ஏதாவது இருந்தால் அதை நம்ம க்ளீன் பண்ணுறதுக்காக இந்த மாதிரி செய்யணும். இப்போ நம்ம ஊற்றின தண்ணி கொதிக்குது, அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுவோம். ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம எடுத்து வச்சுருக்கிற காலிஃப்ளவரை வந்து இந்த தண்ணியில் ஆட் பண்ணிக்கலாம். எல்லாத்தையும் ஆட் பண்ணியாச்சு. ஒரு அஞ்சு நிமிஷம் நம்ம மூடி போட்டு இந்த தண்ணியில் வேக விட்டு எடுப்போம். இப்போ நம்ம காலிஃப்ளவரை தண்ணியில் போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ நம்ம வெளில எடுத்துக்கலாம். எல்லா காலிஃப்ளவரையும் தண்ணியை நல்லா வடிகட்டி எடுத்துக்கலாம். நம்ம இப்போ ஒரு கிண்ணம் எடுத்துருக்கோம். அதில் வந்து நம்ம ரெண்டு ஸ்பூன் வந்து சோள மாவை ஆட் பண்ணிக்கலாம். அரை டீஸ்பூன் வந்து ஜீரகம் ஜீரக பொடி ஆட் பண்ணிக்கலாம். அரை டீஸ்பூன் வந்து மிளகுத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். ரெண்டு டீஸ்பூன் வந்து நம்ம மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். அரை டீஸ்பூன் வந்து ஜீரக பொடி வந்து ஆட் பண்ணிப்போம். அரை டீஸ்பூன் வந்து கரம் மசாலா தூள் ஆட் பண்ணிக்கலாம். நூறு வந்து நம்ம கடல மாவு ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதுக்கு தேவையான அளவு நம்ம கொஞ்சமாக வந்து கால் டீஸ்பூன் வந்து பெருங்காயத்தூளை ஆட் பண்ணிப்போம். நம்ம இந்த டிஷ்ஷுக்கு தேவையான அளவு வந்து உப்பு இதில் ஆட் பண்ணிக்கலாம். ரெண்டு ஸ்பூன் வந்து எண்ணெய் இதில் வந்து நம்ம விட்டுக்கலாம். எண்ணெய் விட்டு நம்ம நல்லா பிசைஞ்சுப்போம். இதில் வந்து நம்ம அதே மாதிரி ஒரு டீஸ்பூன் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டையும் இதில் ஆட் பண்ணிக்கலாம். இது பிசையும் போது தண்ணியை வந்து தெளித்து தெளித்து நம்ம பிசைஞ்சிக்கலாம். அப்படியே ஊற்றி பிசைஞ்சிடக்கூடாது. இப்போ இதில் வந்து நம்ம இப்படி தண்ணியை வந்து தெளித்து பிசைஞ்சிக்கலாம். அப்படியே ஊற்றிடக்கூடாது. நம்மளுக்கு கலர் வேணும்னா ஃபுட் கலர் ஆட் பண்ணிக்கலாம். நம்ம இப்போ வந்து நான் எதுவும் ஆட் பண்ணல. உங்களுக்கு தேவைன்னா ஆட் பண்ணிக்கிங்க.
இப்போ நம்ம நல்லா பிசைஞ்சாச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து உப்பு இருக்கான்னு நம்ம செக் பண்ணிக்கலாம். உப்பு தேவைன்னா பார்த்துக்கலாம், போதும்னா விட்டுடுங்க. இப்போ இது நம்மளுக்கு போதுமான அளவு இருக்குது. இப்போ வந்து நம்ம எடுத்து வச்சுருக்கிற காலிஃப்ளவரை வந்து இதில் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா எல்லா இடத்துலையும் படுற அளவுக்கு நம்ம பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இப்போ வந்து நம்ம மசாலா எல்லாத்தையும் போட்டு எல்லா இடத்துலையும் கோட் ஆகிற அளவுக்கு நம்ம நம்ம நல்லா பிசைஞ்சாச்சு. இப்போ நம்மளுக்கு மாவு வந்து கொஞ்சம் நிறைய வேணும் அப்படின்னு இருந்தால் நம்ம இந்த டைமில் வந்து நம்ம இன்னும் கடல மாவு, கார்ன்ஃப்ளவர் மாவு நம்ம சேர்த்துக்கலாம். நம்மளுக்கு இது போதுமான அளவாக இருக்குது. இதை அப்படியே வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் நம்ம ஊற விடுவோம். மூடி போட்டு ஊற வச்சிடலாம் அஞ்சு நிமிஷம். அதுக்கப்புறம் பார்ப்போம். இப்போ நம்ம அடுப்பில் ஒரு வானல் வச்சு அதில் எண்ணெய் ஊற்றிருக்கோம். எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சுருக்கிற காலிஃப்ளவரை ஒன்று ஒட்டம் போட்டுக்கலாம். மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க தீயை, ஹை ஃப்ளேமில் வைக்கக்கூடாது. ஏன்னா உள்ளே வேகாமல் அப்படியே வந்து கருகிடும். உடனே கிள கிளறக்கூடாது. கொஞ்ச நேரம் ஒன் சைடு வெந்ததுக்கப்புறம் இன்னொரு சைடு நம்ம திருப்பி போடலாம். இப்போ வந்து நம்ம காலிஃப்ளவரை வந்து இன்னொரு சைடு நம்ம திருப்பி போட்டுக்கலாம். திருப்பி விட்டாச்சு. அப்பப்போ நம்ம இனிமேல் கிளறி விடுவோம். அப்போ தான் ஒத்தாப்பட எல்லா பக்கமும் வேகும். இப்போ வந்து நம்ம காலிஃப்ளவர் எல்லா இடமும் நல்லா வந்து பொரிஞ்சிடுச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம வச்சுருக்கிற கருவேப்பிலை தழையை கொஞ்சம் மேலே ஆட் பண்ணிக்கலாம். கருவேப்பிலை போட்டு கொஞ்சம் அது கலர் மாறுற அளவுக்கு நம்ம பொரித்து எடுத்துக்கலாம். இப்போ கருவேப்பிலை போட்டு நல்லா பொரிஞ்சிடுச்சு. இப்போ வந்து நம்ம க காலிஃப்ளவர் பகோடாவை எடுத்துக்கலாம் எல்லாத்தையும். இப்போ இது மாதிரி நம்ம வச்சுருக்கிற எல்லா காலிஃப்ளவரையும் போட்டு பொரித்து எடுத்துக்கலாம்.
இதையும் போட்டு பொரித்து எடுத்துக்கலாம். இப்போ நம்ம போட்ட காலிஃப்ளவர் ரெடி ஆயிடுச்சு. நம்ம எல்லாத்தையும் போட்டு இப்போ எடுத்துட்டோம். அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். நம்ம இப்போ எல்லா காலிஃப்ளவர் பகோடா போட்டு எடுத்தாச்சு. இந்த மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.